விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
இப்போது புதிய அறிமுகம். Aachi Hotel சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
கார்த்திகை தீபத்தினுடைய வரலாறு, அந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்க ஐயா.
நான் யார் தெரியுமா? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அப்படின்னு அந்த நான் அப்படின்ற வாகத்தைன்னு அகந்தைன்னு அர்த்தம். இந்த கலிகாலத்தில் மனிதனுக்கு வரும்னு சித்தர்கள் உணர்ந்தாங்க, இறைவன் உணர்ந்தார். அப்போ இவனுக்கு எப்படி அதை எடுத்துக்காட்டா சொல்லி ஆகணும்? ஓ, அகந்தை இருந்தா மும்மூர்த்திக்குள்ள பிரச்சனை ஏற்படுது. அடிமுடி காணா அண்ணாமலை ஏன் சொல்றாங்க? அந்த ஊர்ல நடந்த நிகழ்வு. அன்னப்பறவையா பிரம்மன் வராரு, வராக மூர்த்தியா மகாவிஷ்ணு வராரு. பூமியை குறைஞ்சு ஈஸி அக்சஸ், எங்க வந்தாலும் போகலாம். தமிழ்நாட்டில் எந்த முறைலாம் வரலாம். ஒரு முறையாவது வாங்க. அது கோபுரத்துக்கு முன்னாடி ஏற்றினா தான் சிவன் ஏற்றுக்குவாரு, இல்லை மேற்கு கோபுரம் ஏற்றினா தான் ஏற்றுக்குவாரு. கிழக்கு அப்படிலாம் தயவு செஞ்சு இறைவனை நீ ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அந்த இடம் அவருக்கு.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருவண்ணாமலை என்றால் நினைத்தாலே முக்தி தரும் பூமி திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையை பற்றி எத்தனை பேர் பேசினாலும் இவர் பேசினா இன்னும் சிறப்பாகவே இருக்கும். அவ்வளவு பெருமைக்குரியவர். இன்னைக்கு நம்ம கூட திருவண்ணாமலை karthigai deepam பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக Palaru Swamigal ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருவண்ணாமலையில karthigai deepam எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறது கார்த்திகை தீபம்க்கு தான். கார்த்திகை தீபத்தினுடைய வரலாறு, அந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்க ஐயா.
காலகாலமாக இன்னி நேற்று விஷயம் இந்த மாமா, இவன் எங்களை மாதிரி நான்லாம் ஒரு சிறு துரும்பு. எவ்வளவோ மகான்கள் சித்தர்கள் அதை பற்றி பெருமையை பேசியிருக்காங்க. காலகாலமாக கிட்டத்தட்ட சொல்லுவாங்களே 300 வருஷத்துக்கு மேலே பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாவட்ட மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் karthigai deepam. அந்த தீபம் அக்னி பகவான் சிவபெருமான். இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக சொல்லக்கூடிய வார்த்தை ஈகோன்னும், இந்த ஈகோ மனிதர்களுக்கு வரும் அப்படின்னு இறைவன் ஏற்கனவே நினச்சிட்டான். எது எப்படிலாம் கலிகாலத்தில் இருப்பாங்க அப்படின்னு உணர்த்ததுக்கு தான் பல புராண கதைகள் இருக்குது. கலிகாலம் இப்படிலாம் இருக்கும், இது போன்ற ரெகுலராக நடக்கும் அப்படின்னு சித்தர்கள் கணிச்சு வச்சுட்டான். அப்போ அது ரெமடியும் கொடுத்துட்டான். ஐயா இது மாதிரி நடக்கும்போது இந்த மாதிரி செய்யுங்க சரியாக போகும்னு கொடுத்துட்டான். அதனுடைய ஒரு விஷயந்தான் இந்த ஈகோ மேட்ரு. அப்போது நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு அந்த நான் அப்படின்ற வாகத்தைன்னு அகந்தைன்னு அர்த்தம். அப்போது அந்த அகந்தை இந்த கலிகாலத்தில் மனிதனுக்கு வரும்னு சித்தர்கள் உணர்ந்தாங்க, இறைவன் உணர்ந்தார். அப்போ இவனுக்கு எப்படி அதை எடுத்துக்காட்டாக சொல்லி ஆகணும்? அப்போது அகந்தை இருந்தால் நீ இறைவனுடைய திருப்பாதத்தை அடைய முடியாது. மறுசுழற்சி, அடுத்தடுத்து பிறவி நிலை உனக்கு வந்துனே இருக்கும். நீ செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பட கர்மா இருக்கும். அந்த கர்ம வினையை உன்னால் அறுக்க முடியாது. அது ஒரு செயினாக வந்துடும். அப்போது இது அறுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சித்தர்களும் மகான்களும் இறைவன்கிட்ட கேட்கும்போது தான் அவர் ஒரு திருவிளையாடல் நடத்துகிறாரு. அந்த திருவிளையாடல் நடந்த இடம்தான் அண்ணாமலையார் திருவண்ணாமலை. என்னது மும்மூர்த்திக்குள்ள பிரச்சனை ஏற்படுது. யார் பெரியவருப்பா, ஈக்குவலாக இருக்கிற 3 பேருமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவர் 3 பேருக்குள்ள பிரச்சனை வருது. அது பேர் தான் அடிமுடி காணா அண்ணாமலை ஏன் சொல்கிறாங்க? அந்த ஊரில் நடந்த நிகழ்வு. அப்போது அன்னப்பறவையாக பிரம்மன் வராரு, வராகமூர்த்தியாக இவர் நம்ம மகாவிஷ்ணு வராரு. பூமியை குடஞ்சி அவருடைய பாதத்தை கண்டுபிடித்து இவர் போகிறாரு. அவருடைய மேலே இருக்கிற பாதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு, மேலே இருக்கிற தலையை கண்டுபிடிக்கிறதுக்கு பிரம்மா போகிறாரு. ஆனால் போகிறாங்க போகிறாங்க, வருடக்கணக்கில் போகிறாங்க. ஒரு யுகமே முடிஞ்சிடும். முடியல அவங்களால. ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் ஒரு பொய்யை சொல்லிடுறாரு பிரம்மா. சிவன் சாபம் விட்டுறாரு, உனக்கு கோயில் இருக்கக்கூடாது சொல்லிட்டு புராண கதை உண்டு. இந்த கதைக்கெல்லாம் தாண்டி கிளைமேக்ஸ் என்ன நடக்குதுன்னா, அடிமுடி காண முடியல, முடியாது. அப்போது பரம்பொருள் யார் அப்படின்னு சொல்லும்போது பரம்பொருள் ஒருவனே, அது சிவன் தான் அப்படின்னு உறுதிப்படுத்தக்கூடிய விஷயம்தான் அந்த இடம். அப்போ உங்களுக்கு மோட்சத்தை யார் தருவா? பரம்பொருள் தான் தருவார். அப்போது உறுதுணையாக யார் இருப்பா? பெருமாளும் மற்ற தெய்வங்களும் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்ற அகந்தையை சுட்டெரிக்கும் தன்மை இருக்கிறது. உங்ககிட்ட ஆணவம், பொறாமை, பொச்சரிப்பு எவ்வளோ விஷயத்தையும் எரித்து உங்களை தூய்மைப்படுத்தி இறைவன் பாதத்தில் வைக்கிற நிகழ்வு தான் இந்த கார்த்திகை தீபத்தோட தத்துவம். அதனுடைய வெளிப்பாடு தான் அன்னைக்கு 13ஆம் தேதி ஏற்றக்கூடிய தீபம், ஒளி. அப்போது இறைவன் என்னவா இருக்கார் அந்த ஊரில்? ஒளியாக இருக்கிறார், மலையாக இருக்கிறார். சிவன் தான் அங்கே மலை. அப்போது உங்களுக்கு இருக்கிற ஆணவம், அகங்காரம், பொறாமை மற்றதெல்லாம் அழித்து உங்களை தூய்மைப்படுத்தி உங்களை பரம்பொருள்கிட்ட சேர்க்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு தான் இந்த கார்த்திகை தீப பெருவிழா. ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது சொல்கிறார் சித்தர்கள் சொல்கிறாங்க, இந்த கார்த்திகை தீபத்தை ஒரு முறை மனசார அந்த ஊரில் வந்து பார்க்குறவனுக்கு அஸ்வமேதம் யாகம் நடத்துகிற பலன் கிடைக்குமா? இருக்கிற சுப்பீரியர் யாகம் எதிரானா அஸ்வமேத யாகம் தான். இந்த காலத்தில் பண்ண முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் இருக்கிற எல்லா உயிரினத்தையும் அதில் போடுவாங்க, எல்லா விலங்கினத்தையும் போட்டு தான் பண்ணுவாங்க. இன்னும் யானையெல்லாம் போட்ட கதையெல்லாம் உண்டு. அஸ்வமேத யாகம்னா அது சுப்பீரியர் யாகம், இருக்கிற எக்ஸ்ட்ரீம் யாகம் அதுதான். அதை தாண்டி எந்த யாகமே கிடையாது. அப்போது எக்ஸ்ட்ரீம் யாகத்தில் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு அந்த அக்னி பகவான், அது சிவபெருமானை பார்க்கும்போது கிடைக்கும். சித்தர் சொல்கிறான், அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்ட வரம் கிடைக்குன்றது. காலகாலமாக நடக்கிற விஷயம், இன்னி நேரத்தில் நடக்கிற விஷயம் இல்லை. நம்மளாம் ஒரு துரும்பு கூட கிடையாது. பல சித்தர்கள், பல முனிவர்கள், பல மகான்கள் அங்கிருந்து இந்த காட்சியை நேரடியாக பார்த்துருக்காங்க. அவங்க வந்து அன்னைக்கு பார்க்குறாங்க. யார் நம்மளோட சேர்ந்து யார் பார்க்குறா? சித்தர்களும் மகான்களும் சிவபெருமான அக்னி வடிவத்தில் பார்க்குறாங்க. பரம்பொருளை பார்க்கக்கூடிய, பரம்பொருளை தரிசிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். நீங்கள் எங்கே சுற்றி போனாலும் வள்ளலார் கடைசியாக என்ன சொல்லிட்டாரு? அருப்பெருஞ்சோதியே தனிப்பெரும் சொன்னாரா இல்லையா? ஜோதியை தான் அவர் கடைசியாக என்ன சொன்னார்? இறைவன். நம்ம வள்ளுவர் பெருமானம் சொல்லியிருப்பார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்க உலகம்னு சொன்னார். எங்கேயுமே தெய்வத்தை குறிப்பிடல, அது ஒரு டாபிக். ஆனால் எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் இந்த இயற்கை பிரபஞ்சத்துடைய விஷயம்தான் கடவுள். அப்போ அதில் முதன்மையானது யாரு? நெருப்பு, அக்னி பகவான். அவர் பகவான் அக்னியாக இருக்கிறார். அந்த அக்னியுடைய ஒரு அற்புதமான விழா தான் karthigai deepam. ஒளி, அதாவது குருன்னா இருளை போக்குவர்னு அர்த்தம். ஒரு வகையில் குரு நமக்கு இருக்கிற அகங்கை மாயை போக்கி தூய்மைப்படுத்தி அனுப்பக்கூடிய ஒரு முக்கியமான செயல் தான் இந்த கார்த்திகை தீபத்தோட தத்துவம். நம்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். புராண கதை எதை சொல்லுதுன்னா, இது எல்லாத்தையும் விட்டுட்டு வாப்பா, பிறப்பறுக்கும் நிலை உங்களுக்கு வேணும், இதோட இந்த பிறப்பை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொருத்தங்க உட்காந்துக்கிறான். ஏன் ஒருத்த பிச்சைக்காரனா எல்லாத்தையுமே வாழ்க்கையில இழந்து போதும்பா சாமின்னு சொல்லிட்டு அங்கே வந்து படுத்துனுக்கிறான். முகம் தெரியாத நபர்கள் பல பேர் இங்கே சுற்றி நிற்கிறான். ஏன் சுற்றுறான்? எனக்கு போதும்பா அந்த பிறப்பு போதும், இன்னும் எத்தனை முறை தான் நான் சர்க்கிள்லேயே வந்துட முடியும், என்னை விட்டுடுப்பா, உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் நினைத்தாலே முக்தி தருடைய அருணாசலேஸ்வரர். அப்போது அந்த இடத்துல இந்த மாதிரி நிகழ்வு கண்டிப்பாக நடக்குது. அதில் ஒரு பகுதி நீங்கள் வருடம் முழுக்க வர முடியலனாலும் இந்த ஒரு நாளாவது வந்து அந்த தீபத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஞான ஒளி பிறக்கும். அந்த விஷயத்தை தவறாமல் மக்கள் செய்யணும். எப்படி வேணால் வழிபடுங்க அண்ணாமலையார். அண்ணாமலையார் வழிபடுறதுக்கான வழிமுறைகள்லாம் யாரும் பண்ணலை. உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ, எத்தனை தீபம் ஏற்றணும் தோணுதோ பண்ணுங்க. ஆனால் அன்னைக்கு கண்டிப்பாக அவசியம் பார்த்துருங்க. எங்கிருந்தாலும் தயவு செய்து இது போன்ற ஆன்மீக விழாக்கள் வந்து கலந்துங்க. உங்களுக்கு ஆன்மா சுத்தம் முடியும். அதாவது பல ஆன்மாக்கள் சங்கிக்கிற கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு 30-40 லட்சம் பேர் வரலாம் அன்னைக்கு ஒரு நாளில். அவ்வளோ ஆன்மாக்களும் ஒரு இடத்துல சங்கமிக்குது, ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது. சிந்தனை செயல் எல்லாமே அண்ணாமலையாருக்கு அரோகரான்ற ஒரு வார்த்தை தவிர எதுவுமே கிடையாது. அப்போ எவ்வளோ அங்கே ஆன்ம ஞானம் இருக்கும், பலம் இருக்கும். கேட்ட வரம் கிடைக்குமானா கிடைக்கும். நம்மளோட யார் யாரெல்லாம் கூட இருக்கா? நமது முன்னோர்கள் இருப்பாங்க, சித்தர்கள் இருப்பாங்க, மகான் இருப்பாங்க, தெய்வாதி தேவர்கள் இருப்பாங்க, அருவமாக இருப்பாங்க, நம்ம கூட கலந்துருப்பாங்க. அப்போ இந்த பரம்பொருளை இணைக்கக்கூடிய, பரம்பொருளை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு ஒவ்வொரு வருடமும் இந்த கார்த்திகை மாதம் நமக்கு கிடைக்குது. ஈஸி அக்சஸ், எங்கே வந்தாலும் போகலாம். தமிழ்நாட்டில் எந்த மூலம்லாம் வரலாம். ஒரு முறையாவது வாங்க, அந்த அசுவமேத யாக பலனை அனுபவிச்சுட்டு போங்கன்னு தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நம்ம மட்டுமே இல்லை, காலகாலமாக இது வந்து இதுக்கு எந்த பப்ளிசிட்டியுமே தேவையில்லை. கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் எந்த பப்ளிசிட்டியுமே தேவையில்லை. அந்த காலண்டரை பார்த்துட்டாங்கன்னா அவன் பாடி கிளம்பி வந்துடுவாங்க. இது இப்போது அதுவும் முன்ன மாதிரி இல்லை. இப்போ திருவண்ணாமலை பெரிய மாநில பகுதியில் இருக்கிற மக்களே ஒட்டுமொத்தமாக திரண்டு வந்து தங்கக்கூடிய அளவுக்கு திருவண்ணாமலை வந்துடுச்சு. அது ஏற்கனவே காந்த பூமி அதுக்கு பேர். அப்போ காந்தம் போல சிவன் இழுக்கிறாரு. அது இழுக்கிறது நல்ல விஷயம். உன்னை தூய்மைப்படுத்துக்காக எடுக்கிறாரு ஐயா. உன்னை வேற எந்த நோக்கத்துக்காக அண்ணாமலை வர சொல்ல. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த புண்ணிய பூமிக்கு அவருடைய அனுமதி இல்லாமல் வர முடியாது. நீங்கள் நிறைய பேர் இந்த போலூர் பக்கத்தில் ஆறு கூட கேட்பேன், என்னப்பா வரணும் ஐயா, என்னன்னு தெரியலையா, பக்கத்துலாம் இருக்கிறேன், எனக்கு முடியல, வர முடியலன்னுவாங்க. அப்போ நான் நினச்சி உனக்கு பிராப்தம் இல்லை. எங்கிருந்தோ வரவனுக்கு அந்த பிராப்தம் கிடைக்குது. அந்த பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு கூட அது கிடைக்கல. அவ்வளோ பெரிய புண்ணிய பூமி. தயவு செஞ்சு மக்கள் அந்த கார்த்திகை தீபத்தை பயன்படுத்தியாங்க. உங்ககிட்ட இருக்கிற அகத்தில், அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்குகள், மனமாச்சரியங்கள், இது எல்லாமே சுற்றறிக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு தான் அந்த கார்த்திகை தீப பெருவிழா. அந்த அக்னி ஜோதியை பாருங்க. அது அந்த மகாதீபத்தை பார்க்குற பாக்கியம் ஒருத்தர் கிடைக்கும் போது உண்மையிலே ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனை வரும், நல்ல சிந்தனை வரும். அடுத்த கட்டமாக உங்களுக்கு வேண்டல் நிறைவேறும். பல பாசிட்டிவான விஷயங்கள் இந்த தீப திருவிழாவில் உண்டு. தயவு செஞ்சு ஒவ்வொரு தனி மனிதரும் கலந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விழா தான் அந்த கார்த்திகை தீப பெருவிழா.
ஐயா, இப்ப எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு இந்த கார்த்திகை தீப திருவிழாவை வந்து கண்டு ரசிக்கணும், நீங்க பார்க்கணும். அந்த அஸ்வமேத யாகம் நடத்தினா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது இதுல கிடைக்கும், அதை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
இப்போ வந்து எல்லாருமே போகலாம். ஆனா குறிப்பிட்டு இவங்கெல்லாம் போனாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயம்?
முக்கியமான விஷயம்தான். குழந்தை வர வேண்டும் அன்றைக்கி கண்டிப்பாக கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த ஊரில் ஒரு மிக மிக பிரசித்த பெற்ற விஷயம் என்னென்னா, குழந்தை வரத்தை வேண்டுவாங்க. கரும்புல தான் தொட்டில் கட்டிட்டு போவாங்க குழந்தைக்கு பிறந்த உடனே. குழந்தை வரத்துக்கு முக்கியமான இடம் அந்த இடம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், யாருக்கு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் தான் அந்த இடம். அம்மையப்பராக சித்திர பெருமானுக்கு காட்சி கொடுத்த இடம் தான் அது. நான் என்ற அகந்தை அழுத்திய இடம் தான் அந்த இடம். இடைக்காடா சித்தருடைய மறைந்த ஜீவ சமாதி அங்கே தான் இருக்குது. அப்போது நீங்கள் அந்த ஊருக்கு வரும்போது குறிப்பிட்ட கிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ண முடியுமானா பண்ண முடியும். நாங்கள் ஜாதக ரீதியாக ஒரு சில கிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில கோயிலுக்கு போக சொல்லுவோம், ஒரு சில இடத்துக்கு போக சொல்லுவோம். அந்த இடம் சார்ந்த விஷயம் ஒரு கிரகம் சார்ந்த விஷயம். அப்போது சூரியன் வந்து தலைமை கிரகம். ஒரு மனிதனுக்கு சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் லீடர்ஷிப் குவாலிட்டி வரும், தலைவனாக முடியும். ஒரு ஆஃபீஸ் ஒருத்தர் லீடர்ஷிப் 10 பேர் வேலை வாங்குறாருன்னா அந்த ஜாதகத்தில் அவருக்கு சூரியன் வலுவாக இருந்தால் மட்டும் தான் ஒரு 10 பேர் வேலை வாங்க முடியும். அந்த சூரியன் வலுவிழுந்துட்டா அவரால் வேலை வாங்க முடியாது. அப்போ அந்த சூரியன் வலுவாக இருக்கணும்னா அதுக்கான பரிகார ஸ்தலம் எது? அங்கே தான், அக்னி ஸ்தலம் தான். அப்போ ராகு ஆக்டிவேஷன் பண்ணணுமா? அதை வரலாம். முருகப்பெருமான் ஆக்டிவேஷன் பண்ணலாமா? அங்கே வரலாம். சித்தருடைய தரிசனம் வேணுமா? எல்லாத்தையும் தாண்டி ஐயா எனக்கு கிரகிற மற்றெல்லாம் எதுவுமே தேவையில்லை, ஆனால் அந்த இறை நிலை தன்மையை ஒரு துளியாவது நான் அனுபவிக்கணும். அந்த ஒரு எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீல் வரணும், அந்த ஃபீலை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு இதுக்கு எந்த ஜாதகம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இறைவனை நோக்கி போகும்போது இதெல்லாம் தேவைப்படாது. அந்த ஃபீல் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் திருவண்ணாமலைக்கு வரலாம். கொஞ்சம் தங்கியிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாளாவது அந்த இறை அனுபவம்ன்றது உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் போது அதுக்கப்புறம் நீங்கள் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அங்கே நிறைய சித்தர்கள் மகான்களும் அமைதியாக பேசாமல் உட்காந்த காரணம் என்னென்னா, அந்த ஒரு முறை அந்த அனுபவம் லைஃப்பில் ஏற்படுறதுக்காக தான் வராங்க. அந்த அனுபவம் வச்சுன்னா அமைதியாகிடுவாங்க. ஏன்னா அது பேரின்பம். நம்ம இப்போல்லாம் சிற்றின்ப உலகத்தில் இருக்கிறோம். சின்ன சின்னதாக ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்கணும், அதை வாங்கணும், வீடு வாங்கணும், போகணும் வரணும்னு சொல்லிட்டு சிற்றின்பத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணுறோம். அது அடிப்படை தேவை தான், மனுஷனுக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை தாண்டி ஒரு நிலை வரும்போது அது பேரின்பத்தை நோக்கி போகணும். அந்த பேரின்ப பெருவழிக்கு போகணுன்னா அண்ணாமலையுடைய அருள் வேணும். அப்போ அந்த அண்ணாமலையுடைய அருள் எப்போ கிடைக்குன்னா கிரிவலம் வரும்போது கிடைக்கும், மலையை பார்த்து வணங்கும்போது கிடைக்கும். குறிப்பாக அந்த மாதிரி கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அவர் அக்னிஸ்தலமாக அந்த தீபத்தை பார்க்கும்போது கிடைக்குமான்னா பற்றறுத்த நிலை போயிடும், ஞான நிலை வந்துடும், மோட்சக்காரன் கேது ஆக்டிவேஷன் ஆவார். இப்படி பல சிறப்புகள் கிரக ரீதியாக ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய இடமும் திருவண்ணாமலை தான். அதனால் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்க. எல்லார் வீட்லையும் தீபம் எரியும், நம்ம சொல்ல தேவையில்லை. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு வீட்டு ஃபுல்லாக விளக்கேற்றுவாங்க. தீப ஒளி நிறைஞ்சிருக்கும். நீங்கள் அந்த மண்ணில் வந்து உங்களால் எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ, இதுக்கு இடம் பொருளே தேவையில்லை. திரும்ப மக்களுக்கு சொல்கிறேன், ஐயா கோயில் முன்னாடி தான் போய் ஏற்றணும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இப்போ காத்து நிற்காதீங்க. அங்கே ஏகப்பட்ட டிராஃபிக் நடக்குது, நான் அந்த இடத்துல மட்டும் ஏற்றணும்னு சொல்லிட்டு. அண்ணாமலையார் அங்கே மலையாக இருக்கிறார். நம்ம திரும்ப சொல்கிறோம், எப்பா நீ மலையில் சுற்றி எந்த இடத்துல ஏற்றினாலும் அதை ஒரு போய் சேர்ந்துடும்.
அது கோபுரத்துக்கு முன்னாடி ஏற்றினா தான் சிவன் ஏற்றுக்குவார், இல்லை மேற்கு கோபுரம் ஏற்றினா தான் ஏற்றுக்குவார் கிழக்கு அப்படிலாம் தயவு செஞ்சு இறைவனை நீ ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அந்த இடம் அவருக்கு சொந்தமான இடம், அது அவருடைய பூமி. அந்த பூமி தான் நிற்கிறீங்க. நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்துல ஏற்றுங்க. ஆனால் வரக்கூடிய மக்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், தீப திருவிழாக்கு வாங்க, விளக்கு ஏற்றுங்க. அந்த அகல விளக்கை உங்கள் கையால் எடுத்துன்னு போயிடுங்க. நிறைய பேர் அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க, அது பெரும் சிரமம் போயிடுது. உங்கள் அகல விளக்கு எந்த பாவமும் கிடையாது. நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு 10 நிமிஷம் முடிஞ்சிட்டா விளக்கு முடிஞ்சிச்சுன்னா தாராளமாக எடுத்துன்னு போய் திரும்பவும் பயன்படுத்துங்க, தவறு கிடையாது. மண்ணுக்கு எந்த தோஷமும் கிடையாது. இன்னொருத்தர் ஏற்றி வச்சிருந்தாலும் தாராளமாக எடுத்துன்னு போய்ட்டு தொடச்சி பயன்படுத்தலாம். ஏன்னா தீப திருவிழாவில் பல லட்சம் மக்கள் வருவாங்க, எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் ஆங்காங்கே விட்டுட்டு போகிற ஒரு விஷயம், ஒரு சில விஷயம் நடக்குது, ஒவ்வொரு வருடமும் நடக்குது. இந்த விட அது வேணாம். நீங்கள் ஏற்றின தீபம் நல்லபடியாக எரிஞ்சு முடிச்சிச்சுன்னா நீங்களே கையோட ஒரு பேக் எடுத்து வந்தா எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் அதை விளக்கு பயன்படுத்துங்க. அடுத்தடுத்த நல்ல நிகழ்வுகளுக்கு வீட்டில் போய் பயன்படுத்துங்க. அதை தயவு செஞ்சு எங்கேயும் வெளியே போட்டு போயிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறத்துக்காக ஏற்றக்கூடிய விஷயம். ஆனால் நீங்கள் பயன்படுத்தி இறைவன்கிட்ட பாதார மன்னிப்பு கேட்டுட்டு தாராளமாக எடுத்துன்னு போய் பயன்படுத்துங்க, எந்த தவறும் கிடையாது.
ஐயா, இப்ப வந்து திருவண்ணாமலை தீபத்தை பத்தி சொன்னீங்க. இப்ப திருவண்ணாமலை தீபம் அதை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான விஷயங்களோடு நம்ம போகணும் ஐயா?
இல்லை, நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி அகல் விளக்கு ஏற்றினா போதும். அங்கே விளக்கு தான் முக்கியம். குறிப்பாக நெய் விளக்கு ஏற்றுங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. உண்மையான தீபம் நெய் விளக்கு தான். பட் சராசரி மக்கள் நெய் விலை அதிகம்ன்றது போது நீங்கள் மற்ற எண்ணெய் பயன்படுத்துறீங்க, தப்பு கிடையாது. இறைவன் அதெல்லாம் பார்த்துக்க மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அது கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக நெய் விளக்கு ஏற்றுங்க. அதனுடைய சக்தி பிரபஞ்சத்துக்கு போய் படணும். அங்கே மகாதீபத்தில் அங்கே தீபம் மட்டுமே, நெய் விளக்கு மட்டுமே இல்லை, பல மூலிகை ஏற்றுறாங்க. பல சித்தர்கள் சொன்ன குறிப்பிட்ட ரகசிய மூலிகைலாம் இருக்குது. அந்த மூலிகைலாம் சேர்த்து ஏற்றும் போது அது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு அந்த வைப்ரேஷன் போகும். அந்த சுவாச காற்று சுத்தமாகும். ஆன்மா சுத்தமாக மட்டும் இல்லை, உடலும் உள்ளமும் அந்த தீப ஒளியாக சுத்தமாகும். அங்கே அறிவிலும் கலந்துருக்கு, ஆன்மீகம் கலந்துருக்கு. அப்போ நீங்கள் போகும்போது அதே விஷயத்தை பண்ணுங்க, அதே நெய் தீபத்தை ஏற்றுங்க, அகலுக்கு ஏற்றுங்க, நல்லா எரியட்டும். அது எரிய எரிய உங்களுக்கு உங்கள் ஆன்மா சுத்தமடையுமானா கண்டிப்பாக சுத்தமடையும். அதே நேரத்தில் நீங்கள் சப்போஸ் போக முடியல திருவண்ணாமலைக்கு, கவலையே படாதீங்க. வீட்டில் பூஜை ரூமில் ஏற்றுங்க, வாசப்படியில் ஏற்றுங்க, பின்பக்கமாக ஏற்றுங்க. உங்களுக்கு வீட்டுக்குள்ளே எந்த இடத்துலலாம் தீபம் ஏற்ற தோணுதோ அங்கெல்லாம் ஏற்றுங்க, தாராளமாக ஏற்றுங்க. இது எந்த நியதியும் வரைமுறையும் கிடையாது. இதில் 10 ஏற்றணும், 20 ஏற்றணுமா, 1 ஏற்றணுமா அப்படிலாம் கணக்கு தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இது இறைவனுக்கு செய்யக்கூடிய விஷயம். உங்கள் பொருளாதார சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் அவசியம் அன்றைக்கி வீட்டில் விளக்கு ஏற்றியே தீரணும். டெய்லி ஏற்றுறது ரொம்ப நல்லது. இருந்த போதிலும் karthigai deepam வீடு முழுக்க ஒளியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் அவசியம் எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ விளக்கு ஏற்றுங்க.
ஐயா, இப்ப கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாதுங்க?
karthigai deepam சிவனுக்கு மட்டும் உகந்தது இல்லை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஒரு பொழுதாவது விரதம் இருக்கணும். வயதானவங்க, கர்ப்பிணிகள், பெண்கள் தேவை, குழந்தைகள் தேவையில்லை. ஒரு பொழுது விரதம் இருக்கும்போது நல்லது. தயவு செஞ்சு அன்றைக்கி நாளில் உங்களால் அங்கே வர முடியலன்னா மற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க. மிகப்பெரிய என்ன விஷயமே அன்னதானம் கொடுக்குறது தான். மற்றவங்களுடைய வயிறார நீங்கள் கொடுக்கும்போது அந்த வாழ்த்து தான் சிவனே வந்து வாழ்த்துற மாதிரி கணக்காயிடும். ஆனால் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஆங்காங்கே மக்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஹாஸ்பிட்டலில் நோயாளிகள் இருப்பாங்க. சிறு சிறு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே இருக்கிற நோயாளிகளுக்கு போய் சின்ன சின்ன பால் பாக்கெட் வாங்கி கொடுங்க, பிரெட் வாங்கி கொடுங்க. இறைவன் இங்கே பிரச்சனை என்னென்னா சேவை செய்யுங்க. அடியார்களுக்கு செய்யும் சேவை அவனுக்கு செய்யக்கூடிய சேவை தான். நீங்கள் நேரடியாக அண்ணாமலையில போய் அங்கே பார்த்து தரிசித்து கும்பிட்டு வந்தால் மட்டும் நடக்குமான்னா வாய்ப்பு இல்லை. சக மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. அன்றைக்கி இறைவன் பெயராத விஷயம் செய்யுங்க. அண்ணாமலையாரே, நான் அந்த இடத்துக்கு வர முடியலையா, எனக்கு வேலை நிமித்தமாக இருக்கிறேன், உன்னுடைய சார்பாக ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரேன் சொல்லிட்டு முடியாதவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த அண்ணாமலைய பரிபூர்ண அருள் கிடைக்குமான்னா 100% கிடைத்தே தீரும்.
இப்ப வீட்டுல இந்த நாள் அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள்ங்க ஐயா?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்றைக்கி சுத்தபத்தமாக இருங்க, ஒரு நினைப்போடு இருங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு போடுங்க. வேலை நிமித்தமாக இருந்தாலும் விரதம் ஒரு வேளையாவது விரதம் இருங்க. 4 பேர் அன்னதானம் கொடுங்க. மற்ற பேர் எதுவும் இதுக்கான ஒரு நேதி எல்லாம் தனியாக கிடையாது. நம்ம விருப்பப்பட்ட விஷயம்தான். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், வீட்டை கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுக்கணும், கொஞ்சம் நல்லா தீபம் ஏற்றுங்க. நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையோடு அந்த வீட்டு வந்து முகமலர்ச்சியாக மகாலட்சுமி உள்ளே வர அளவுக்கு எப்படி எப்படிலாம் சுபிட்சமாக பண்ண முடியுமோ அந்த சுபிட்சமான விஷயத்தெல்லாம் பண்ணுங்க. துளசி இருந்துச்சுன்னா துளசிக்கு பூஜை பண்ணுங்க. அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குதோ கல் வச்சு வணங்குங்க. கல் பூச்சி எண்ணெய் வச்சு வணங்கும் போது மகாலட்சுமி வாசம் அதிகரிக்கும். அதுவும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு உங்கள் பூஜை ரூமில் கல் வச்சு வணங்குனீங்கன்னா சிவபெருமானும் வருவார், முருகப்பெருமானும் வருவார், மகாலட்சுமி தாயாரும் வருவாங்க, உங்கள் குலதெய்வம் வரும். இவ்வளோ விஷயம் ஒன்றா ஏற்படக்கூடிய முக்கியமான விழா தான் அந்த கார்த்திகை தீப பெருவிழா. முடிகிறவங்க அங்கே போய் அந்த விஷயத்தை செய்யுங்க, முடியாதவங்க வீட்டிலேயே செய்யுங்க. கண்டிப்பாக சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ஐயா, திருவண்ணாமலை தீபத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த வரலாறு, அஸ்வமேத யாகம், அந்த யாகத்துல நம்ம கலந்துக்கிட்டா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதுல கலந்துக்கிற அதே பயன் திருவண்ணாமலை அந்த மகாதீபம் பாக்குற அன்னைக்கு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், திருவண்ணாமலை தீபம் அங்க நம்ம போய் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாம வீட்டுல நம்ம விளக்கேற்றும் போது என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது, நம்முடைய பொருளாதார சூழலுக்கு தகுந்த மாதிரி என்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து திருவண்ணாமலை தீபத்தினுடைய சிறப்பையும் அவங்க வீட்டுல கார்த்திகை தீப திருநாளுக்கான அந்த வழிமுறைகளையும் பயனுள்ள தகவல்களா கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
இப்போது புதிய அறிமுகம். Aachi Hotel சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.